தரமான பிஓபிஎஃப் சிஸ்டர்னு கேட்டு வாங்குங்க.
தரமான பிஓபிஎஃப் ஜெஸ்டா, தரமான பிஓபிஎஃப் ஜெஸ்டா.
தேநீரின் உன்னத கலை.
சண்டே லீடர் பத்திரிகையின் பிரதம ஆசிரியராக இருந்த லசந்த விக்ரமதுங்கவின் கொலை சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்டு பிணையில் விடுவிக்கப்பட்டிருந்த பிரதான சந்தேக நபர் குற்றமற்றவர் என தீர்ப்பளிக்கப்பட்டு நீதிமன்றத்தினால் விடுதலை செய்யப்பட்டுள்ளார். சட்டமா அதிபர் ஆலோசனைக்கமைய கல்கிச பிரதம நீதவான் ரங்க விமலசேனவினால் பிரதான சந்தேக நபர் இன்று விடுதலை செய்யப்பட்டார்.
இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு ஜனவரி எட்டாம் திகதி அத்திடிய பகுதி பாடசாலை ஒன்றிற்கு அருகில் லசந்த விக்ரமதுங்க கொலை செய்யப்பட்டார். இது தொடர்பில் சந்தேகத்தின் பேரில் நுவரெலியாவில் உள்ள வாகன திருத்தமிட உரிமையாளர் ஒருவரும் இராணுவ புலனாய்வு பிரிவு உறுப்பினர் ஒருவரும் போலீஸ் பயங்கரவாத விசாரணை பிரிவினரால் கைது செய்யப்பட்டிருந்தனர். அதன் பின்னர் வாகன திருத்தமிட உரிமையாளர் சிறையில் உயிரிழந்திருந்தார். இராணுவ புலனாய்வு பிரிவு உறுப்பினர் பிணையில் விடுவிக்கப்பட்டிருந்தார். சம்பவம் தொடர்பான விசாரணைகள் குறித்து சட்டமா அதிபருக்கு அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டதை அடுத்து இராணுவ புலனாய்வு பிரிவின் உறுப்பினரை விடுதலை செய்யுமாறு சட்டமா அதிபர் ஆலோசனை வழங்கியிருந்தார்.
පැමිණිල්ල මෙහෙය වූ ත්‍රස්ත විමර්ශන අංශයේ නිලධාරි මහතා විසින් වැඩිදුර වාර්තාවක් ගොනු කරමින් ගරු අධිකරණයට කියා සිටියේ
விசாரணைக்கு உதவி புரிந்த போலீஸ் பயங்கரவாத விசாரணை பிரிவின் அதிகாரி தற்போதுள்ள சந்தேக நபரை விடுதலை செய்யுமாறு சட்டமா அதிபரினால் அறிவித்தல் விடுக்கப்பட்டுள்ளதாக நீதிமன்றத்தில் குறிப்பிட்டார். அவரை விடுதலை செய்யுமாறு நீதிமன்றம் குறிப்பிட்டது. ஏனைய சந்தேக நபர் குறித்தும் இவர் குறித்தும் நான் தொடர்ந்தும் நீதிமன்றத்தில் விடயங்களை தெளிவுபடுத்தினேன். இந்த கொலை சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபரை போலீசாரால் கைது செய்ய முடியவில்லை என்பதனையும் நான் நீதிமன்றத்திடம் குறிப்பிட்டுள்ளேன். எஞ்சியுள்ள இந்த சந்தேக நபரும் சட்டமா அதிபரினால் விடுதலை செய்யப்பட்டார். மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து அது தொடர்பான விடயங்களை நீதிமன்றத்திடம் சமர்ப்பிக்குமாறும் கூறிய நீதிமன்றம் இந்த வழக்கு மீதான விசாரணை எதிர்வரும் பனிரெண்டாம் மாதம் ஆறாம் திகதி வரை பிற்போடப்பட்டுள்ளது.
තුමාගේ උපදෙස් පිට මුදාහරිනු ලැබුවා. වැඩිදුර පරීක්ෂණ පවත්වා ඒ සම්බන්ධයෙන් ඉදිරියේදී කරුණු වාර්තා කරන ලෙස මෙම නඩුව නැවතත් දොළොස්වැනි මස හයවෙනි දින කැඳවීමට නියම කරනු ලැබුවා.
சிரேஷ்ட ஊடகவியலாளரும் அரசியல்வாதியுமான மனிதாபிமான செயற்பாட்டாளரான லசந்த விக்ரமதுங்க பல துறைகளிலும் திறமையை வெளிப்படுத்தியவர். உண்மையை வெளிப்படுத்த வேண்டும் என்ற நோக்கில் அவர் சண்டே லீடர் பத்திரிகையை ஆரம்பித்தார். குற்றம் இழைத்தவர் சமூகத்தில் எந்த தரத்தில் இருந்தாலும் அவர் குறித்த தகவல்களை வெளியிடுவதற்கு லசந்த ஒருபோதும் பின்னிற்கவில்லை. கடும் போக்கிற்கு எதிராக தனித்து நின்று தைரியமாக குரல் கொடுத்த லசந்த ஊடகவியலில் புதிய திருப்பத்தை ஏற்படுத்தும் வகையில் பகிரங்க விமர்சனங்களை முன்னெடுத்திருந்தார். டிரான்ஸ்பரன்சி இன்டர்நேஷனல் நிறுவனத்தினால் இரண்டாயிரமாம் ஆண்டு வழங்கிய விருதுக்கு லசந்த விக்ரமதுங்க உரிமையாளரானார். ஹார்வர்ட் பல்கலைக்கழகத்தினால் வழங்கப்பட்ட லுவிலியோன் விருதும் லசந்தவுக்கு கிடைத்தது. அவருடைய திறமைகள் உள்நாடு மற்றும் சர்வதேச ரீதியிலும் பேசப்பட்டுக் கொண்டிருக்கின்றன.